வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு SelfControl, சுய கட்டுப்பாடு. இந்த ஒரு அருமையான தலைப்பு பற்றி உரையாட இருப்பது டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங் தலைப்பு SelfControl, சுய கட்டுப்பாடு. இது மாணவர்களிடம் குறிப்பாக எந்த அளவுக்கு இருக்குது, இது எந்த அளவுக்கு அவசியம், இதை பற்றி நீங்கள் டிப்ஸாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
நான் எப்போவுமே எல்லாத்தையுமே ஆப்டிமிஸ்டிக்காக பார்க்கணுன்னு ஆசைப்படக்கூடிய ஆள். மாணவர்களிடம் SelfControl நிறைய இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். என்னுடைய செல்ஃப் கண்ட்ரோலினுடைய ஒரு உதாரணமாக கிரிட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதாவது டிட்டர்மினேஷன், வைராக்கியம் அப்படின்னு ஊர் புறத்தில் சொல்லுவாங்க. அந்த வைராக்கியத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு வந்து எங்கள் அப்பா தான். ஒரு குழந்தைக்குமே அவங்க அப்பா ஒரு ஹீரோ தான். ஸோ அந்த வகையில் எங்கள் அப்பா எனக்கு ஹீரோ ஆனது அஞ்சாவது நான் படிக்கும்போது. இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குன்னா பத்து நாற்பத்தி ஐம்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு. பத் பத்து அந்த ஐந்து பத்தாண்டுகளாக அந்த ஐந்து வயது நினைவு அப்படியே இருக்குது. ஐந்தா ஐந்தாம் வகுப்பு படிக்கும்பொழுது பைக்கில் திருப்பூர் பக்கத்தில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு லாரி அடிச்சிட்டு தவிர கீழே விழுந்துடுறாரு. நிறைய கண்ணாடி சிதறி செஸ்டில் கூட ஒரு சின்ன கீ பெரிய காயமாக தெரியாது, ரத்தம் ஒழுக அப்படியே ஒரு பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் டிக்கெட் வாங்கி போய் இறங்கி அங்கேருந்து போய் என் பெரியப்பாவோட கடை இருக்குது, அவர் முன்னாடி போய் மயங்கி விழுந்து இருக்கார். அதை அவர் அடிக்கடி சொல்லுவார், இந்த மாதிரி நான் அந்த சமயத்தில் தாக்கு பிடிக்கலன்னா உனக்கு அப்பா இல்லை அப்படின்ட்டு.
ம்
அஞ்சாம் வகுப்புலேயே அப்பா இல்லைன்னா அதுக்கப்புறமும் நான் படித்து இந்த மாதிரி வந்திருப்பேனா அப்படின்றதுக்கு அந்த SelfControl, அவருடைய செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்லவா இல்லை அந்த விஸ்டன் டியூரபிலிட்டி, என்டியூரன்ஸ் கெப்பாசிட்டி, இதுக்கு ரெண்டும் இணைந்தது தான்.
அதான் ஒரு நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு கிரிட், அதாவது என்ன ஒரு தீர்மானகரமாக ஒரு முடிவோடு இருக்கிறது அப்படிங்கிற விஷயந்தான். அதில் உங்களுடைய அப்பாவுடைய உதாரணத்தை சொல்லி சொன்னீங்க. இப்போது மாணவர்களுக்கு வரக்கூடிய பல்வேறு வகையான டைவர்ஷன்ஸ் பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் டிஜிட்டல் மீடியா, அவங்களுடைய விளையாட்டு போக்கு, ஏன்னா ஒரு பக்கம் பெரிய தேவைகள், பெரிய மார்க் வேணுங்கிற ப்ரெஷர்ஸ், இன்னொரு பக்கம் பல்வேறு டைவர்ஷன்ஸ். இந்த ஒரு சூழலில் ஒரு SelfControl எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
சார், செல்ஃப் கண்ட்ரோலினுடைய அனாட்டமி ஃபிசியாலஜியை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு செல்ஃப் கண்ட்ரோலை வந்து ஃபஸ்ட்டு நோய் நாடி நோய் முதல் நாடின்ற மாதிரி செல்ஃப் கண்ட்ரோல்னால் என்ன, ஆக்சுவலாக என்ன நடக்குது, ஏன் வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போகுது அல்லது கண்ட்ரோல் வருது. அது மார்ஷ்மெலோ டெஸ்ட்டு. ஒன்றும் இல்லை, சாக்லேட் மாதிரி மார்ஷ்மெலோன்றது ஒரு பஞ்சு மிட்டாய் மாதிரியான ஒரு மிட்டாய். நீங்கள் நெட்டில் பார்க்கலாம், யூடியூப்பில் இருக்குது. அதை வந்து ஒரு சின்ன சின்ன குழந்தைங்களை உட்கார வச்சு, மாணவர்களுக்குன்னு நீங்கள் சொன்னீங்க, இது பிஞ்சு குழந்தைங்க, ஒரு நாலு வயசு ரெண்டு வயசு அப்போ இருந்தே அந்த பண்பை வளர்க்க வளர்க்க முடியும் அப்படின்னாங்க. எந்த பண்பு அப்படின்னு கேட்டோம்னா போஸ்ட்போன்மெண்ட் ஆஃப் கிராட்டிஃபிகேஷன். நான் நான் என்னுடைய சந்தோஷத்தை எவ்வளோ தூரம் தள்ளி போட முடியுது. சந்தோஷம்தான். இப்போ சப்போஸ் ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு கேட்டால், இருங்க ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லக்கூடியது ஒரு கெத்து. அந்த மாதிரியான பண்பு எவ்வளோ பேருக்கு இருக்குன்றது தெரியல. பிடிச்சதுன்னா உடனே அனுபவி. சினிமா பார்க்க போகணும், அல்லது படிக்காம சுத்தணும், அல்லது எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய காலகட்டங்களில் சொந்தக்காரங்களோட உறவினர் சுப நிகழ்ச்சிகள் அல்லது மற்ற நண்பர்களோடு கிரிக்கெட் விளையாட போகிறது. என்னுடைய கிரிக்கெட் டீம் எங்கள் பள்ளியில் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுனாலயே பரீட்சைக்கு படிக்காத நிறைய மாணவர்கள்லாம் பார்த்துருக்கேன். அந்த படிக்க போறேன்னு சொல்லிட்டு நோட் புக் எடுத்துட்டு வருவார். இ சிவகுமார் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, இருக்கு. அவர் அந்த புத்தகத்தை மடிச்சு இங்கே வச்சிருப்பாரு. கிரவுண்ட்ல வந்துட்டு நாங்கள் எல்லாரும் கிரிக்கெட் விளையாடுவோம், எக்ஸாமாக இருந்தாலும் விளையாடுவோம். இன்னொரு இது இது வந்து நம்மளால நிறைய எக்ஸாம்பிள் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். படிப்புனா மற்ற விஷயங்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடிந்தால் படிப்புக்கு பயனுள்ளதாக இருக்கும். எதை நம்ம பண்ணக்கூடியமோ அதையே தொடர்ந்து ரொம்ப நேரம் பண்ணுறதுக்கு ஒரு என்டியூரன்ஸ், மென்டல் என்டியூரன்ஸ் தேவைப்படுது. மைண்டு ஃபிட்னஸ் அப்படின்றது வகையில் இதை கொண்டு வரலாம். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு ஏற்கனவே நான் மற்ற பைட்டில் கொடுத்தது மாதிரி எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட நாலு பார்ட்டில் first is self awareness, second is empathy என்று சொல்லக்கூடிய அடுத்தவர்களுடைய எமோஷன்ஸை புரிஞ்சுக்கிற திறமை, மூணாவதாக செல்ஃப் கண்ட்ரோலை கொடுத்துருக்காங்க, நாலாவது பயன் எமோஷன்ஸை ஒர்க்கில் பயன்படுத்துறது. அந்த வகையில் இந்த மார்ஷ்மெலோ டெஸ்ட் மூலமாக போஸ்ட்போன்மெண்ட் ஆஃப் கிராட்டிஃபிகேஷனை கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா, இது நம்ம பண்ணணும்னா நம்மளை நமக்கு என்ன பிடிக்குமோ அதை கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய திறமை. படிச்சுட்டு இருக்கோம், வாடா விளையாட போகலான்னு கூப்பிட்றாங்கன்னா இதுவா இந்த சாப்டர் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அது படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மா சாப்பிட கூப்பிட்றாங்க அப்படின்னா எப்பமா கூப்பிடுவேன்னு புக்கை மூடி வைக்காம ஒரு சாப்டர் படித்தோம்னா ஒரு தோசை சாப்பிட்லாம், தோசை சாப்பிட போகலாம் அப்படின்னு நினச்சி முடிச்சுட்டு போகிறது நல்லது. வள்ளுவரே சொல்லியிருக்காரு, செவிக்கு உணவு இல்லாத போதுதான் வயிற்றுக்கும் சிறிது ஈயப்படும்ன்ற மாதிரி எந்த காரியத்தை செய்வதற்கும் உருப்படியாக செய்யணும்னா நமக்கு SelfControl தேவைப்படுது.
மாணவர்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சோஷியல் மீடியா அடிக்ஷன். நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே டிஜிட்டல் டிடாக்ஸ் தேவை என்று சொல்லி சொன்னீங்க. இன்றைக்கி நிறைய சோஷியல் மீடியாவுடைய கிரியேஷனே எப்படி இருக்குன்னா, ஏதாவது ஒன்று தொட்டால் அவங்க மீண்டும் வெளியில் வர முடியாத அளவுக்கு one by one link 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 போயிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜிக்கலி ஸ்ட்ராங் சோஷியல் மீடியா இருக்கும்போது அந்த அடிக்ஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றது, அதுக்கான டிப்ஸ்.
நல்ல ஒரு கேள்வி சார். சோசியல் மீடியா அடிக்ஷன் மட்டும் இல்லாமல் நல்ல திசையில் வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வருவதற்கான ஒரு ஸ்டெப் வந்து நான் எல்லா மாணவர்களுக்கும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இந்த கேள்வி கேட்டதுக்கு நன்றி. மார்னிங் மிராக்கல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. மார்னிங் மிராக்கல் ஹால் எல்ராட் அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் பார்க்கலாம் நீங்கள். Hal H A L L H W L L L Elrod. அவர் வந்து என்ன சொல்கிறார், எல் இஎல் ஆர்ஓடின்னு நினைக்கிறேன். மார்னிங் மிராக்கல், அற்புத காலை. அவர் சேவர்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமை வந்து சொல்கிறார். அதில் சேவர்ஸ் அப்படின்னா எஸ் ஃபார் சைலன்ஸ், பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்துருக்கும். அது தியானத்தினுடைய ஆரம்ப கட்டம்னு சொல்லலாம். ரெண்டாவது ஏ, ஏ ஃபார் அஃபர்மேஷன்ஸ், நல்ல நேர்மறை செய்திகள். நான் நன்றாக இருக்கிறேன், என் நண்பர்கள் நன்றாக இருக்கிறார்கள், என்னை இந்த உலகம் நேசிக்கிறது, நான் அழகாக இருக்கிறேன், என்னுடைய வறுமை என்னால் நன்றாக படிக்க முடியும், அந்த மாதிரியான அது உண்மையோ பொய்யோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது உண்மை ஆகிறதுக்கான படியே இதுதான். பிரெயினில் வந்து நியூரல் நெட்வொர்க் இருக்குது. நெட்வொர்க்கை வந்து நம்ம எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறோமோ அந்த ப்ரோக்ராம் மாறி தெரிந்தோ தெரியாமலோ செய்திகளோ அல்லது டெலிவிஷன் ப்ரோக்ராம்ஸோ அல்லது நீங்கள் சொன்ன அந்த சோசியல் மீடியா திங்ஸோ நம்ம உள்ளே வந்து இதை பார்க்கலன்னா நமக்கு ஏதோ நடந்துரும். அதுக்கு அதுக்கு பேரே வந்து ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். ஆஹா, ஒரு மெசேஜ் அனுப்பணும், என் ஃப்ரெண்டு வந்து பதில் பண்ணலைன்னா அவன் கோச்சுப்பானோ, அவன் இல்லையோ, அல்லது பதில் வரல, ப்ளூடிக் வந்திருக்கா, இதை மாதிரி தொடர்ந்து அதை திங்க் பண்ண வைக்கிறதுக்கு பேரே ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். இது ஒரு டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க சைக்காலஜிஸ்ட். ஸோ அந்த அது அது அடுத்த லெவலுக்கு வந்து டிப்ரெஷன் ஆகிடுது. அப்புறம் பிரெயினில் வந்து இந்த மெலட்டோனின் ஹார்மோனை வந்து பாதிக்குது. இந்த அதனால் தூக்கம் வராத சூழ்நிலை வருது. இந்த ப்ளூ லைட், இந்த மாதிரி செல்ஃபோன் மூலமாக வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் செல்ஃபோன்லேயே இப்போ கொடுத்துட்டு இருக்கிறது தான் பியூட்டி. நான் சேவர்ஸில் ரெண்டு சொல்லிட்டேன். அஃபர்மேஷன்ஸில் வந்து என்னால் செல்ஃபோனை தவிர்க்க முடியும் அப்படின்னு காலையிலேயே முடிவு பண்ணிக்கிறோம். ரெண்டாவது பத்து நிமிஷத்தில். மூணாவது பத்து நிமிஷத்தில் விசுவலைசேஷன். நான் இப்படிலாம் பண்ணதுக்கப்புறம் எப்படி நான் வருவேன், நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக வரணும்னா அப்படி வரணும், ஒரு திரைப்பட நடிகராக வரணும், அல்லது பெரிய எழுத்தாளராக வரணும், அல்லது பெரிய விளையாட்டு வீரராக வரணும்னா ஆன மாதிரி கற்பனை பண்ணி அந்த சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையில் அந்த மகாகவி பாரதியாரோட காணி நிலம் வேண்டும் அப்படின்ற மாதிரி காணி நிலம், அந்த காணி நிலத்திடையே பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் வேண்டும், அந்த மாதிரி ஒரு பாட்டு கலந்துடவே.
அச்சீவ் பண்ணிட்டு மாதிரி.
அப்போனா இது வந்து ஒரு விசுவலைசேஷன், நீ சிந்திச்சு எடுக்கிறாரு. இந்த மாதிரியான இடத்துல இந்த மாதிரி பத்து பன்னெண்டு தென்னை மரம், கத்தும் குயிலோசை காதில் விழ வேண்டும், அங்கு பாட்டு கலந்துட ஒரு பத்தினி பெண் வேண்டும்னா நாம அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ அந்த மாதிரியான விசுவலைசேஷன் வந்து டென் மினிட்ஸ் பண்ணணும். பாசிட்டிவ் விசுவலைசேஷன், நம்ம நல்லா இருப்போம், நம்மளை நாலு பேர் பாராட்டுவாங்க, நம்ம இன்னைக்கு என்ன ஆக போதோ அப்படின்னு ஆரம்பிக்கிற நாள் மாதிரி இல்லாமல் நம்ம மற்றவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவு நம்முடைய When in still hours, when your mind passion is at rest, gather wisdom, gather seeds of wisdom in your chest அப்படின்னு சொல்றார் வேர்ட்ஸ்வர்த். அவர் என்ன சொல்றாரு? In still hours when your passion is at rest, gather seeds of wisdom in in wisdom in your chest அப்படின்னு சொல்றார். ஸோ அந்த வகையில் இந்த ஸ்டில் ஹவர்ஸ் காலையிலேயே நம்ம வந்து நல்லா இருப்போம். இன்றைக்கி எக்ஸாம் எழுத போகிறோமா, இல்லை இன்னைக்கு வந்து இந்த சாப்டரை படித்து நல்லா போகணும், நம்ம ப்ரொஃபஸர் நம்ம டீச்சர் வந்து நம்மளை பாராட்டுவார், நம்ம நண்பர்கள் வந்து நம்மளை சிறப்பாக பாராட்டுவாங்க, இந்த மாதிரி கற்பனையே பண்ணி வச்சுக்கிறது. அவங்களுக்கு வசனத்தையே கொடுத்து அந்த பத்து நிமிஷம், அடுத்த பத்து நிமிஷம் எக்ஸசைஸ், சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. இந்த செல்ஃபோன்கள் அல்லது இந்த நாற்காலி வந்து சிட்டிங் is new smoking அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை உட்கார்ந்துருக்கிற முப்பது நிமிடத்தில் தொண்ணூறு சதவீத மெட்டபாலிசம் குறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதுக்கான ஸ்ட்ரெச்சிங் வந்து காலையில் பத்து நிமிஷம் அடிக்கடி அடிப்படையாக தேவையானது. அடுத்து reading, something you should read for ten minutes. And then last is scribbling, diary எழுதணும். So silent, affirmation, visualisation, exercise and reading and scribbling, இந்த பத்து நிமிடங்கள் இது எல்லாத்தையும் பண்ணிட்டோம்னா அப்போது நம்ம மைண்ட் வந்து ஃபோக்கஸ் ஆகி நம்ம கையில் இருக்கும். எது எது நம்ம வந்து செல்ஃபோனுக்குள்ளே போயிட்டு இப்போ தான் போன மாதிரி இருந்து அரை மணி நேரம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலே நம்ம வந்து நம்ம லகான், நம்ம மைண்டோட லகானை வந்து மைண்டு வந்து செல்ஃபோன் மாதிரி, அது தேவையான போது ஆன் பண்ணுறதுக்கும் தேவையில்லாத போது ஆஃப் பண்ணுறதுக்கும், தேவையான போது சந்தோஷத்தை வரவழைக்கிறதுக்கும், நல்ல எமோஷன்ஸை கொண்டு வர்றதுக்கும் நம்மளாலேயே முடிஞ்சதுன்னா நமக்கு செல்ஃபோனோ இல்லை மற்ற விஷயங்களோ தூண்டுதல்களோ தேவைப்படாது. நம்மளுடைய லகானை நம்ம கையில் கொண்டு வர்றதுக்கு இந்த சேவர்ஸ் பயனுள்ளதாக இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம்.
மற்றவர்கள், அதாவது பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ அவங்களா சில கட்டாயப்படுத்தி ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மாணவர்கள் தாங்களே ஒரு SelfControl போகிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
மிகச்சிறப்பானது சார். அதாவது கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த சொல்லும் மூணு நாளைக்கு அப்படின்ட்டு எங்கள் அப்பா பல நாள் பழமொழிகள் சொல்லுவார். SelfControl அப்படின்றது வந்து எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலை விட ஆயிரக்கணக்கான மடங்கு மிக சிறப்பானது. ஆக்சுவலாக வந்து கண்ட்ரோலை ரெசிஸ்ட் பண்ணுறது தான் அடிப்படை மனித குணம். சுதந்திரம் என்பது அடிப்படை தேவை, கரேஜ், இது எல்லாமே வந்து மற்றவர்கள் சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கூடாது என்கின்ற சுய மரியாதை இருக்கின்ற எல்லோருமே செல்ஃப் கண்ட்ரோலில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏஞ்சலா டக்வர்த் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த உளவியலாளர் அமெரிக்காவில் இருக்கிறார். ஃப்ரீக்கனாமிக்ஸ் என்கின்ற ரேடியோ ப்ரோக்ராம் இருக்கிறது, ஒரு பாட்காஸ்ட் இருக்குது. அந்த ப்ராட்காஸ்டில் அவங்க வந்து நோ ஸ்டூபிட் கொஷின்ஸ் அப்படின்ற ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அவங்க எழுதின ஒரு புக் வந்து கிரிட். அந்த கிரிட் அப்படின்றத வந்து வைராக்கியம் என்று மொழிபெயர்க்கப்படலாம். செல்ஃப் கண்ட்ரோலை உயர்த்தி கொள்கின்ற கொள்வதற்கான வழிகள், அதனுடைய பலன்கள், இதை பற்றிலாம் அவங்க நிறைய எழுதியிருக்கிறாங்க.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். அது SelfControl, சுய கட்டுப்பாடு, அல்லது இன்னும் அழகாக சொல்கிறதா இருந்தால் கிரிட், வைராக்கியம் எப்படி சின்ன வயசுலேருந்து தேவை என்பதையும், குறிப்பாக மாணவ பருவத்தில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு மிக அவசியமானது இந்த சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறதும், அதை சாதிப்பதற்கான உத்திகளையும் அழகாக விளக்குனீங்க. இந்த உத்திகளை பயன்படுத்தி மாணவர்கள் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் சார்.